நிறைய சோஷியல் மெசேஜ் இருக்கிற படங்கள் வருது. ஆனா பெண்களை மையப்படுத்தி வர படங்கள் வந்து கொஞ்சம் கம்மி. அதுவும் இல்லாம வந்து நல்ல படங்கள் எடுத்தாலுமே அது போய் ஆடியன்ஸ் கிட்ட ரீச் பண்றதுக்கு வந்து நிறைய சின்ன படங்களுக்கு ஒரு த- ஒரு சின்ன ப்ராப்ளமா இருக்கு. பட் ஜேஎஸ்கே சார் மாதிரி ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஒரு படம் தயாரிக்கும் போது உங்களுக்கே தெரியும் எவ்வளவு நல்ல படங்கள் அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பா இந்த படம் வந்து அஹ், போய் ஆடியன்ஸ்க்கு நல்லா ஸ்ட்ராங்கா ரீச் பண்ணுவாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் எனக்கு கொடுத்துருக்கு. அண்ட் நான் நிறைய பேரை நான் மீட் பண்ணியிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். இன்னுமே கூட ரொம்ப அஹ், ஊர்ல இருந்து வர பொண்ணுங்களா இருக்கட்டும், இல்ல இங்கே இருக்கிற பொண்ணுங்களா இருக்கட்டும், நிறைய லவ்ல ஏமாறுற பொண்ணுங்களை வந்து நிறைய பேரை நான் மீட் பண்ணியிருக்கேன். நம்ம நம்ம சொசைட்டில பார்க்கும்போது நம்ம வீட்ல வேலை பார்க்குறவங்களோட ரிலேஷன்ஸா இருக்கட்டும், இல்ல நம்ம சொசைட்டில நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க மாதிரி பெண்களுக்கு வந்து ஒரு கருத்து சொல்ற மாதிரி ஒரு படமா இருக்கும்போது கண்டிப்பா நம்ம பண்ணணும் அப்படின்றது ஸ்ட்ராங்கா தோணுச்சு.
இந்த படத்து உண்மை சம்பவம்னு ஜேஎஸ்கே சார் சொல்லியிருக்காரு. அதை நெட்டில் போட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்களா? இந்த மாதிரி கேரக்டர்லாம் கேஸ் கம்ப்ளைண்ட் ஃபைல் அந்த மாதிரி.
கண்டிப்பா சார் சொல்லும் போதே ஆஹ் இந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ் பத்தி முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருக்கு. அண்ட் படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கும் தெரியும், இது வந்து ரொம்பவே ஆஹ் அதிகமா பேசப்பட்ட ஒரு ஒரு ரியல் லைஃபான ஒரு ஸ்டோரி தான் இது. ஸோ எனக்கு முன்னாடியே தெரிஞ்சது. அண்ட் அதை வச்சு இவங்க ஒரு கதை எடுக்கிறாங்க அப்படின்ற போது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்டா எனக்கு ஃபீல் ஆச்சு. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து ஜேஎஸ்கே சாரோட ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு ஸ்டோரி நரேஷன். அவர் நரேட் பண்ணும் போதே வந்து அவர் ப்ரொடக்ஷன் மட்டும் பார்க்காம அவர் டைரக்டும் பண்றாரு ஃபர்ஸ்ட் டைம். ஸோ கண்டிப்பா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான படமா இருக்கும் அப்படின்றது ரொம்ப நம்பினேன் நான். அண்ட் யா அந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போது அஹ், ரொம்ப ரொம்ப நான் சேடா பேடா ஃபீல் பண்ணேன் அந்த டைம்ல. ஸோ அதுக்காக அதுவே ஒரு ஒரு படமா எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் கண்டிப்பா பண்ணணும்னு தோணுச்சு.
இப்போ கூட ஸ்லாம் ஜிம்மில் வந்து ஒரு கேஸ் ஃபைல் ஆச்சு.
ம்.
ஒரு ஜிம் வெயிட் லாஸ் பண்ண வந்த லேடி வந்து அந்த ஜிம் மிஸ்யூஸ் பண்ணாங்கன்னு ஒரு கைது பண்ணாங்க.
ம். ம். ம், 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 ம்.
தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கு.
ம், ம்.
இது பெண்கள் தானே காரணமா இருக்காங்க.
ம்.
அவங்க போ தேவையில்லாத இடத்துல போய் டைம் ஸ்பெண்ட் பண்றதுனால.
ம். ம், ம். இப்போ நீங்க இந்த ஜிம் பத்தி சொல்லும்போது ஜிம்முக்கு போறது வந்து தேவையில்லாத இடம் கண்டிப்பா இல்ல. ஸோ நீங்க ஜிம்முக்கு போகும்போது ஜிம்முக்கான அவுட்ஃபிட் தான் நம்ம போட்டாகணும். எனக்கு தெரிஞ்சு ஏன் திருப்பி திருப்பி நடக்குது அப்படின்னா, ஒரு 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 டாக்டருக்கு நடந்திருக்கு, ஒரு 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 காலேஜ்ல நடந்திருக்கு, நிறைய இடத்துல நிறைய ஊர்ல நடந்திருக்கு இந்த மாதிரி. ஸோ நான் நான் ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கான பனிஷ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இல்லையோன்னு தோணுது. நம்ம வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணா இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் இருக்கு அப்படின்றது ஸ்ட்ராங்கா அந்த பயம் நம்ம கிரியேட் பண்ணா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ நீங்க சொல்றீங்க இப்போ சம்டைம்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க, அஹ் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அஹ், அது ஜென்ஸை ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கும், இல்ல இந்த மாதிரி இடத்துக்கு போனா நம்ம வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஜிம் அப்படின்ற விஷயம் வந்து ஒர்க் அவுட் பண்றது வந்து ஒரு ஹெல்த்தியான விஷயம். அங்க எப்படி நம்ம அன்சேஃபா ஃபீல் பண்ண முடியும்னு தெரியல எனக்கு. காலேஜ்ல நடந்திருக்கு, ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு நடந்திருக்கு, ரொம்ப வயசானவங்களுக்கு நடந்திருக்கு. அப்படின்னா வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லா ஏஜ் குரூப்லயுமே இந்த மாதிரி ஒரு ஒரு டொமெஸ்டிக் அபியூஸோ இல்ல இந்த மாதிரி ரேப்போ நிறைய நடந்திருக்கு. ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றேன். நான் இன்னைக்கு நான் ஒரு சஜஷன் கொடுக்கறதுனாலயோ இல்ல.